எங்களுக்கு எல்லாம் தெரியும், அவன் நிற்கணும்ல.
கண்ணு நல்லா அம்மந்தா கண்ணு வெட்டினேன். பாடு சாத்தாங்குளம். இது யாரு தெரியும்? மணிக்கோனார் பையன், கறிக்கடை மணிக்கோனார்.
அண்ணா இது மணப்பாறை கண்டு, இது எதுக்கு ப பயன்படுத்தலாம்ண்ணா?
ஆமாம், மணப்பாறை கண்ணு. வண்டிக்கு, உழவுக்கு, ஆமாம், ரேஸுக்கு செட் ஆகாது.
ஆ ரேஸுக்கு செட் ஆகும். ஆ இதுக்கு ஆ பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
வேலைகளுக்கு நல்லா இருக்கும். வேலை இது பல் போடணும் ஒன்றரை ரெண்டு வருஷம் ஆகும்.
ஆ நம்ம வளர்க்குற பொறுத்தா.
வளர்க்க பொறுத்து, வளர்ப்பு பொறுத்தா இருக்குது.
ஆ அதை பொறுத்தா ஹைட்டு வரும் அப்படி தானே?
ஆமாம், ஹைட்டுலாம் அதை பொறுத்து தீவனம் வச்சா தானே உண்டாகும்.
ஆமாம்.
சும்மா பிள்ளை பால் கொடுக்காம வளர்த்தா எப்படி உண்டாகும்? தாய் பால் கொடுத்தா பிள்ளை உண்டாகும்.
ஓ சரி சரி. இது எவ்வளோண்ணா சொல்கிறியா ஜோடி?
நான் நாற்பத்தி மூணு ரூபா சொன்னேண்ணே.
ஆ எவ்வளோண்ணா கொடுப்பியண்ணா?
முப்பத்தாறு ரூபா வரை முப்பத்தாறு ரூபா வரை கேட்காங்க.
ஆ முப்பத்தெட்டாயிரம் நாற்பதுனா கொடுத்துருவிய.
முப்பத்தெட்டு ரூபா நாற்பது ரூபா விட்டுலாம் கேட்காங்க.
நீங்கள் திசையும் இல்லை சாத்தாங்குளம்.
சாத்தாங்குளம்
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூத்தொன்று ஐம்பத்தொம்போது ஐம்பத்தொன்று முப்பத்தொம்போது எண்பத்தாறு.
இது மாதிரி மணப்பாறை கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
கிடக்கு வீட்டில் ஒரு ஜோடி கிடக்கு, ஒட்டாங்கண்டி ஒரு ஜோடி கிடக்கு, நாட்டு மாடு கிடக்கு, நாட்டு மாடு பால் மாடு சின்ன மாடு கிடக்கு, நல்ல ஒரு சுத்தமான காங்கேய மாடு கிடக்கு.
ஆ ஆ ஆ ஆ வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். மேற்க ஆலங்குளம் இருக்கலாம், ஆலங்குளத்துக்கிட்ட.
உங்கள் வீட்டில் கிடக்க ஒட்டாங்களா இருக்குமா?
ஆ இருக்கும். போன வாரம் வந்தால் வந்து ஒரு ஜோடி அவன்
இது ஏன்னா அமைதியாக இருக்குது?
கையில் வளர்த்த கண்ணுவட்டி வீட்டிலே போட்டு சின்ன கையில் வளர்த்தாங்க.
ஆ ஆ ஆனால் நம்ம சொல்கிறபடி கேட்கும்.
ஆமாம், சொல்ல சொன்ன சொல்லு கேட்க முட்டாது, முத்த காளையமே களையாது.
ஆ சின்ன பிள்ளைகளும் விளையாடலாம்.
சின்ன பிள்ளைகளும் விளையாடலாம்.
ஆ
வளர்த்த ராஜதோரணையில் உள்ள காளை, ஒரு குடும்பத்துக்கு சோறு போடக்கூடிய காளை.
ஓ சரி. ஆ
இல்லையா, கருப்பம்பெல்லாம் கொண்டு விட்டுட்டு குட்டியானே எடுத்துட்டு வந்தான். ஆ.
அண்ணா, இது என்ன கன்றுண்ணா?
கண்ணாரத்து கன்று.
கண்ணாரத்து கன்று. ஆ, இது வண்டி மாட்டுக்கா ரேஸ் மாட்டுக்காண்ணா?
வண்டி மாட்டுக்கு.
வண்டி மாட்டுக்கு. பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
அது போட ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகுது. நம்ம வளர்ப்பை பொறுத்ததா?
ஆ, வளர்ப்பு பொறுத்து.
ஆ சரி. இது ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இது ஐம்பது ரூபா வரும்.
ஐம்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
நாற்பத்தி அஞ்சு வரைக்கும்.
ஆ, கொடுக்கல. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
நாற்பத்தி ஏழுனா விட்டுருவேன்.
நாற்பத்தி ஏழாயிரம். நீங்கள் வியாபாரி எப்படி தானே?
வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது கடையம்.
கடையா? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தாறு எழுபத்தேழு எண்பத்தி ரெண்டு பதினெட்டு பதினாறு.
இந்த மாதிரி கண்ணாபுரம் கட்டு வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, வாங்கலாம். ஆ, இருக்குது.
வந்தால் வாங்கிடலாம்.
வந்தால் வாங்கிக்கலாம்.
ஆ சரி. அண்ணா, ரெண்டு மணப்பாறை கலையா?
மணப்பாறை காளை தானே.
ஆ, பெரிய கலையாக இருக்க.
ஆமாம்,
மழை பெய்து விவசாயத்துக்காண்டி கொண்டு வந்தீங்களா?
விவசாயத்துக்காண்டி தான் வாங்கினது.
ஆ, மக்கள் பயன்படட்டுண்ணா.
யாரும் கேட்க மாட்டேங்காங்க. ஆமாம், பயன்படன்னு நினைக்க மக்கள் பயன்படுற மாதிரி தெரியலையே.
ஆ
அவங்க சும்மாவே சுற்றிக்கிட்டே எழுதாங்க.
ஓ சரி சரி. இது வண்டி மாடு அப்படி தானே?
வண்டி மாடு, வண்டி உழவு
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
அவ்வாறு பல்லு.
ஆ
ஒன்றுக்கு பல்லு ஆறு, ஒன்றுக்கு சின்ன பல்லு இருக்குது, ஒன்றுக்கு முளைச்சி.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
ஓடி ஒரு ரூபாய்க்கு மேலாம் கொடுத்துடலாம்.
ஒரு ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. சரி சரி.
ஒன்று பத்து சொன்னால் ஒரு ரூபானா கொடுத்துடலாம்.
சொல்கிறது ஒன்று. அங்கே இந்த காலை ஒன்று முப்பது சொல்கிறாங்களாண்ணா?
அங்கே ஒன்றரை லட்சம் சொல்லுவான் மணப்பாறையில்.
ஆ ஆமாம்.
நம்ம தமிழ்நாட்டிலேயே Melapalayam சந்தை ஒன்று தான் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு வாங்குற சந்தை.
ஆ ஆ,
இது ஒன்று தான்.
அங்கேயே கேட்குறாங்களாண்ணா?
அங்கே வாங்கின இடத்துல ரெண்டாயிரம் மூவாயிரம் தாரங்க, நம்ம கொடுக்க முடியலையே.
ஆ சரி. இங்கே இந்த கால்
இங்கே வந்து சாக்கரை அள்ளிடலாம், நம்ம ஏரியாக்காரங்களுக்கு கொடுக்கணும் வந்தால் இவங்க உள்ள முதல்ல உள்ளே இருக்காங்க.
ம் ஆ, அங்கே இந்த சைஸு ஒன்று முப்பது குறைஞ்சி கிடைக்காதுல்லண்ணா?
ஒன்று இருபது கம்மியாக இருக்காது குறைஞ்சபட்சம்.
ஆமாம். அப்போ உங்களுக்கு எப்படி கட்டுப்படி ஆகுதுண்ணா? நீங்கள் வியாபாரினால அது பயன்படுத்த.
ஏ இங்கே நம்ம இங்கே நேரடியாக குறைச்சி வாங்கிடலாம், ரெண்டாயிரம் ரூபா குறைச்சி வாங்கிடலாமா, ஏ நானும் விற்கிறப்பான்னு சொல்லி நம்மளை காட்டி குறைச்சி தான் கேட்காங்க.
ஆ ஆ
சமஜாரி
ஓ சரி சரி.
முழுக வாங்குறவங்களும் நம்மளை காட்டி கம்மியாக தான் கேட்காங்க.
ம் ஓ சரி சரி.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம். ஏய் எல்லா வேலையும் செஞ்சிருக்கான். உடல் பெரு எல்லாம் மாதிரி தான்டா. முன்ன போட்டா என்ன துட்டு கொடுத்துட்டா? என்ன மாப்பிள வேணுமா மாப்பிள? இங்க கேட்காங்களா? எவ்வளவு தான் அந்த அந்த சீட்டுக்கு தக்கன ரூபாய் தந்தாலும் சரி. என்ன கீழே தங்கத்தை கொட்டியா மாட? ஒன்றும் தப்பான, அது வேலைக்கு நல்ல மாடு, தெரிஞ்ச மாடு தான். அது எவ்வளோ ஒன்று பத்துக்கு வாங்கினாங்க. அதை ஜோடி ஒன்று வச்சுக்கிட்டாங்க. இல்லை வேலை கிளீனாக போகும், விதை ஓடிக்கிட்டு மர கூட வைப்பீங்க. நான் எல்லாத்தையும் ஓப்பனாக தானே சொல்லுதேன். வெட்டுக்காரருக்கு இது ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு கேட்க அறுக்க, இது அறுக்க வேணாமையா நம்மளுக்கு கொடுக்குறான்னு தான் நான் வாங்கி சேர்த்தேன். ஒன்றும் பெரிய லாபம் ஐயாயிரம் பத்தாயிரம் அஞ்சாயிரம் தரல, ஐயாயிரம் ரூபா தான் கேட்க, ரொம்பலாம் கூட கேட்கல. ஒரு லட்சத்துக்கு எங்கேயும் கிடைக்காதுண்ணே, வடக்கந்து வர மாதிரிலாம் கிடைக்காது. நல்ல மாடு. குறைச்சி எவ்வளவுக்கு வாங்கினது இப்போ எவ்வளவு கூட இது இப்போ மாலை பொறுத்து தான் தரேன். இப்போ இந்த ரெண்டு உங்கள் ரெண்டு பேர்த்தில் ஒரு ஆளுக்கு தான் மாட்டை கொடுக்குது. ஒன்று உங்களுக்கு கொடுக்கணும், இல்லை அவன் பிடிச்சா அவன் கொண்டு போகணும். இது ரெண்டு நம்மளுக்கான ஆள் தான், நம்மகிட்ட மாடு வாங்குற ஆள் தான். அவனும் வேற ஆள்கிட்ட வாங்க மாட்டான். இல்லை இது இடத்த மாடு, அது வளர்த்த மாடுறா, அது மஞ்சள் மாடு தான். நான் எல்லாம் கேட்டோம்ல, நம்மளுக்கு வேலை செட் ஆகுதான்னு. குறைக்க முடியாது, புரிஞ்சுட்டு போங்க.
இந்த குறைக்கப்படாது, குறைச்சா ஒன்றும் இல்லை. எவ்வளோ குறைக்கிறீங்க? அவ்வளோ தானே லாபமே இருக்குது.
இருக்கு.
அது தொண்ணூத்தாறாயிரம் ஆச்சு, நாலாயிரம் லாபம் கொடுக்குறதுக்கு எனக்கு கஷ்டமா?
நீங்கள்
நான் ரொம்ப கூ கூட கேட்கலண்ணே உங்கள்கிட்ட. ரெண்டு பேச்சில் போட்டோம்னு தான் நினைக்கிறேன். ஒன்று பத்து கொடுங்க, ஒன்று அஞ்சு கொடுங்கன்னு நான் சொல்லலை. இந்தாங்க, இந்த பிடிங்க, கையில் பிடிங்க.
கொஞ்சம்
ரெண்டாயிரம் ரூபா கழிச்சு கொடுங்க போங்க.
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சுண்ணா?
தொண்ணூத்தெட்டாயிரம்ண்ணே.
ஒன்று தான் அண்ணா. இங்கேயே உங்கள்கிட்ட மாடு வாங்கி இங்கேயே மணப்பாறையில் போய் விற்றுடலான்னு எனக்கு தோணுது.
வித்தரலாம் வித்தரலாம், கட்டாயம் வித்தரலாம். இப்போ என்ன அலையணும், போகணும் வரணும்னு தான்.
போக்குவரத்து செலவு.
நல்ல மாடு, நீ மிதக்கலடா.
ஆமாம். இது எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது தோப்பூர், தோப்பூர், மலங்கூர் தோப்பூர்,
ஆ, எங்கே இருக்குது?
தோவாளைக்கு தக்க
தோவா. ஆ சரி, விவசாயத்துக்கு வாங்கிட்டு போறீங்களா? எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா?
ஒன்று ஒன்று ஒரு லட்சம்,
ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்துக்கு முடிச்சிங்க.
ஒரு லட்சம்.
சரி சரி. எப்படிண்ணா வாங்கின லாபமா?
ரொம்ப வண்டியும் சொல்ல முடியாது, நட்டாண்டியும் சொல்ல முடியாது.
ஓ சரி சரி. எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா? ஆ
போயிடும். சரி, ஒன்று பத்து வாங்கினா ஒன்று அஞ்சு வாங்கணும். நாலு ஒன்று நாட்டில் தான் என்னால் வாங்க முடியல. நான் போயிட்டு போயிட்டு இப்படி நாயை வாங்கியாருன்னா.
நான் அது க காங்கேயங்காலை தான்.
ஆமாம், கண்ணுக்குட்டி பல் போடலை,
பல்லு போடல. அப்போ இன்னும் நல்லா வளரும் அப்படி தானே?
நல்லா வளரும்.
ஆ ஆ இது வண்டி மாட்டுக்கு பழக்குனதா?
சரியான மாடாக போயிடாதான். பழக பழக்கினது தான். உழவு நல்லா ஓட்டியிருக்காங்க.
ஆ பழக்கம். ஆ
வண்டி பூட்டினாங்களா பூட்டலையாங்கிறது தெரியல.
சரி, உழவுக்கு பயன்படும்.
பையன்
ம். அது ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
அது எண்பத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
எண்பத்தஞ்சாயிரம். அதான் இங்கேருந்து மணப்பாறை போனால் அது ஒரு லட்ச ரூபா ஆயிரும் அப்படி தானே?
வித்துரும் வித்துரும் வித்துரும்.
ஆமாம்.
இந்த காலை வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
ஒட்டன் கண்டு, அது ஒட்டங்கண்டு அப்படி தானே?
ஆமாம் ஆமாம், உடனே தான்.
வண்டி மாட்டாண்ணா?
ஆமாம், அடி மாடு தான்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல் போடல.
பல்லு போடல.
ஆ, பல் போட ஒரு வருஷம் ஆகும்.
எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா? ஒரு வருஷம் ஆகும். ஜோடி எவ்வளோண்ணா சொல்றியா?
ஒரு ஐம்பத்தி ஒன்று அஞ்சு
ஐம்பத்தி அஞ்சு. எவ்வளோ வந்தால் கொடுப்பியண்ணா?
ஐம்பதுக்கு மேலே தான் கொடுக்கும்.
ஐம்பதாயிரம். ஓ, நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
ஐம்பது வந்துடும்.
ஆ, அம்பாசமுத்திரம்.
அம்பை பக்கம், அம்பை பக்கம் ஆழ்வாச்சி.
ஆ, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு முப்பத்தஞ்சு எண்பத்தொம்போது.
ஆ ம் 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 இந்த மாதிரி ஒட்டன் கண்டு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம்.
வேறு ஜோடி வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, மூணு ஜோடி இருக்கு.
மூணு ஜோடி இருக்குது.
ம்,
எது வந்தாலும் பார்த்து வாங்கிடலாம்.
வாங்கிடலாம். இவன் ரொம்ப கே கீழே படுக்கான். ரொம்ப ரொம்ப
ஏன் அவன் நிற்க மாட்டேங்காமல பாரு, நின்றா
நீ போகலாம், நீ ஆளாக நிற்பான். நீ சொன்னு போட்டு நிற்பான். நீ வேற கதை பண்ணிட்டு ஏ விடு விட்டுப்பா. இங்க பா, நீ நான் நான் சொல்லிக்கிட்டேன். இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, வா. ஏ வா விடையா, ஏ வா விடல, வா விடல, வா விட சொல்லிட்டு வர வரோம். நீ சும்மா போட்டுப்பா. ஏ நட்டாப்பா, ஏ நட்டாவது கொடுக்கறது வேண்டாம்.
எந்த நட்டம்?
ஏ உண்மை சும்மா அஞ்சு ரூபா கொடுக்கு.
சம்சாரி அடிச்சு பொழைச்சிட்டு போறான், விட்றா.
அது கேட்டா அது கேட்டா
அண்ணா எவ்வளோக்கு முடிச்சியா?
ஏன்னா ஐம்பது ரூபா சொன்னாங்க, நாற்பத்தி நாலு ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லி நாற்பத்தி நாலு ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஆ நாற்பத்தி நாலாயிரம்.
ஆமாம்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது ரெட்டியாபுரம் போகுது.
ஆ எங்கே இருக்குண்ணா?
இது வீரனூர்லேருந்து
வேற ஒன்று
வீரநல்லூர். விவசாயத்துக்கு தானேண்ணா?
விவசாயி தான்.
வண்டி மாடு.
ஆமாம்.
இப்போ அங்கே மழை பெய்தாண்ணா?
மழை ரெண்டு நாள் பெஞ்சுது, அதோட சரி.
அதுக்காண்டி வாங்கிட்டீங்களா?
மழை வரலன்னு வாங்கியாச்சு.
ஆ சரி. எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
எங்கே ரெண்டு மூணு வருஷம் ஓடும், அதோட சரி.
இவர் தான் வாங்கியிருக்காரு மாடு.
ஆ
ஆ
ஆ ரெண்டு மூணு வருஷம் தான் அடிப்பீங்களா? திருப்பி இங்கே கொண்டு வந்துடுவீங்களா?
அது வச்சு அங்கே வச்சு விற்றுருவோம்.
அங்கே வச்சு விற்றுருவீங்களா?
ஆமாம், அங்கே வச்சு விற்றுருவோம்.
ஆ சரி.
வளர்த்து விற்றோம்.
ஆ ஒட்டங்காலை எப்படி நல்லா உழைக்கும்?
ஆமாம், உழைக்குன்னு தான் வாங்கியிருக்கோம்.
ஆ
பார்ப்போம் அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஆ சரி. இது ஒட்டன் கண்டு இது அது பல்லு போட்டாண்ணா?
அதான் ஒன்று தான். அதான் பரவாயில்ல பரவாயில்ல.
பல்லு போடல. அது ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
அது ஜோடி அது ஐம்பது அம்மா அம்மா அறுபதுனா கொள்ளலாம், அறுபதுனா கொள்ளலாம்.
ஆ அறுபதாயிரம்.
ஆ
அது பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்?
அது ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆயிரும்.
ம்
ஆனால் வண்டி மாடுக்கெல்லாம் பழகுனது.
பழகுது மாடு அடிச்சது.
ஆ சரி சரி. இந்த கண்டு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கி வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ இது என்ன கண்டுண்ணா?
இது கண்ணா கண்ணார கண்ணு.
கண்ணாபுரம் கண்டு.
ஆமாம்.
இது பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்?
அது இது பழப்படம் ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் ஆகும். இது எதுக்கு வேணாலும் பழக்கிடலாமா?
இது கண்ணு கண்ணார கண்ணு, ஒரிஜினல் கண்ணு.
ஆ ஒரிஜினலு. வண்டி மாட்டுக்கும் பழக்கிடலாம், ரேஸுக்கும் பழக்கிடலாமா?
ஆ பழ பழக்கலாம்.
அந்த அமைப்பு இருக்கா?
ஆமாம் இருக்குது.
ஆ சரிண்ணா. இது ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
ஜோடி ஐம்பது ரூபா கொடுக்கலாம்.
ஐம்பதாயிரம் சொல்றீங்க. இந்த கண்டு வேணாலும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரி. அண்ணா இது என்ன காளைண்ணா?
நாட்டுக்கால்ண்ணே.
நாட்டு காளை. வண்டி மாடா ரேஸ் காளையா?
இல்லை இல்லை, வண்டி மாடு தான்.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு கிடச்சி வந்துடுச்சு.
எவ்வளோன்னு சொல்கிறியா ஒரு காளை?
ஆ இருபத்தெட்டு ரூபா சொன்னேன்.
ஒரு காளை இருபத்தி எட்டாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சாத்தூர்.
சாத்தூர். நீங்கள் வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றேழு அறுபத்தி நாலு முப்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு.
ஆ ஆ இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
நம்ம காலை எடுங்க, டிவியில் போடுங்க போடுங்க, நான் வரேன். மாமா மாமா பிடிச்சி சொல்லட்டும்.
ஆ
இல்லை எடுங்க, எடுத்து போட்டு விடுங்க நல்லா.
நம்பி ஏறி நிற்கான்.
எதுனாலும் நடக்கும். நீ எவ்வளவு நாள் வித்துட்டு எடுத்துட்டு வானே, சும்மா போட்டோம், வரட்டும், நம்ம கொடுப்போம்.
ஆ
போட்டுருங்க, எடுங்க எடுங்க. அவ எடுத்து ஒரு ஏற்றி வித்துச்சு.
அண்ணா, இது என்ன காளைண்ணா?
சாய்வால்
எதுக்கு பயன்படும்?
உழவு அடிக்க எல்லாத்துக்கும் பயன்படும். கறிக்கு இப்போ தீபாவளி தீபாவளி ச பல்லு நாலு பல்லு.
ஆ சரி சரி. பல்லு எதுன்னா? நாலு பல்லு. தீபாவளிக்காண்டி கொண்டு வந்திடலாம்.
ஆ, தீபாவளி சந்தைக்கு வந்துச்சு, மாடு விற்கல.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
சுந்தரபாண்டியபுரம்.
சுந்தர பாண்டியபுரம், தென்காசி.
ஆ, தென்காசி.
ஆ எவ்வளோ சொல்கிறீண்ணா?
ஒன்று நாற்பது சொன்னேன்.
ரெண்டு காலை ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம்.
ஆ
காளை பெரிய காளைனால அந்த ரேட்டா?
ஆ,
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஒரு ரூபாய்க்கு கேட்டாங்க, கொடுக்கல.
கொடுக்குறியா? எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒன்று இருபது இருந்தால் விடுவேன்.
ஒரு லட்சத்தி இருபதாயிரம்.
ஆ
தீபாவளி நல்லா கொண்டாடலாமா இதை வாங்கினா?
ஆ, கொண்டாடலாம்.
ஆ சரிண்ணா. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது எழுபத்தொன்று முப்பத்தஞ்சு ஜீரோ நாலு.
ஆ ஆ ஆ இந்த மாதிரி காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ ஆ, வேறையும் கிடக்கு.
வேறு கிடக்காண்ணா?
இன்னும் இன்னும் ரெண்டு கலர்.
கிடக்கு, வந்தால் வாங்கிடலாம்.
ஆ, வாங்கிடலாம்.
சுந்தர பாண்டியபுரம் வரணும்.
ஆமாம், சுந்தரவன்.
சரி.
போயிட்டு வரடா. மாட்டு நல்ல விற்பனை போடும்.
என்ன இது நாட்டு மாடா?
நாட்டு மாடு, நாட்டு மாடுலேருந்து கூடின ஜாதி.
ஆ ஆ கண்ணுக்குட்டி,
தண்ணி ஊட்டி கொட்டை கட்டி காலில் தயிர் கிடக்கு, கால் தயிர் தட்டணும்.
கொட்டை கண்ணுக்குட்டி. என்ன எவ்வளோக்கு முடிஞ்சு?
ஆ, முப்பதாயிரம்.
ஆ முப்பதாயிரம். எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
மாடு மூணாயிரத்து.
மூணாயிரத்து.
ஏ காலை போ. விரலையாண்டி எப்படி வச்சிருக்கியா?
கேட்க வேண்டாம், விட்டுருங்க.
அது நாட்டு கிடாரியா?
நாட்டு பஸ்ல
ஆ சரி சரி. எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
வேற ரெண்டு ஈத்து இருக்கும்.
ஆ எவ்வளோ சொல்கிறாருண்ணா?
இருபது ரூபா செய்தாங்க.
இருபதாயிரம் ரூபா. எவ்வளோ வந்தால் கொடுப்பாரா?
நாங்கள் பதிமூன்றது கேட்டாச்சு.
கொடுக்கல.
இன்னைக்கு மாடு ஏகப்பட்ட மாடு.
ஆ
கடைசி பல்லு இப்போ தான் மூடியிருக்கு. ஆறு ஆறு பல்லு
பல்லு.
பல்லு சேர்ந்துருச்சு. பிறகு சேரல நம்ம சும்மா இல்லவா?
அண்ணா இது என்ன காளைண்ணா?
கீழ்கரை
ஆ வண்டி மாடா?
வண்டி உழவு எல்லாத்துக்கும் போகும்.
ஆ ஒரு காளை வச்சிருக்கிய.
ஆமாம், ஒன்று இது போச்சு,
ஆ சரி சரி. எத்தனை பல்லுண்ணா?
பல்லாம் சேர்ந்துருச்சு.
ஆ சரி. எவ்வளோ சொல்கிறேண்ணா ஒரு காளை?
நாற்பத்தஞ்சு ரூபா வரல.
நாற்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
கேள்வி முப்பது வரை கேள்வி.
ஆ எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
நாற்பது ரூபா தான் கொடுக்கா, இல்லாட்டா மாடு கொண்டு போயிடுவோம்.
நாற்பதாயிரம். ஓ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது மருதங்கனாயில்
ஆ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
ஒன்றும் மனப்படமாக வராத.
சரி சரி. அங்கே வந்தால் வாங்கிடலாம்.
ஆ படிக்கல. ஆ.
ஆ அண்ணா இது வண்டி மாடாண்ணா? ஆ
வண்டி மாடு விற்கத்தான் வந்துருக்கோம்.
ஆ வண்டி உழவு மாடு. ஆ பல்லு எத்தனைண்ணா?
இது ஒன்று போட்டு மண்ணு போடல.
ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது மயிலோட
ஆ ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
ஜோடி அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தஞ்சாயிரம். நாட்டுக்காளை. ஆ மைய.
சிந்து கிராஸ் தான் இது. நல்லா அடித்த மாடு தான் இது.
வண்டி மாடு அப்படி தானே, உழவுக்கும் பயன்படுத்தலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். உழவு அடித்த மாடு தான், இறக்குனே நல்லா அடித்த மாடு தான். விவசாயிக்கு நல்லா தோதுவான மாடு இது.
ஆ சரி சரி. ஆ நாட்டு மாடு.
நான் கிராஸ் தான் இது.
பல்லு எத்தனைண்ணா?
ஆ பல்லு ஒன்று நாலு பல்லு ஒன்று ரெண்டு பல்லு இருக்குது.
பல்லு? ஆ சரி. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வரக்க மணப்பாறையில் வாங்கினது தான்.
ஆ சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இது எழுபது ரூபா சொல்லிட்டு இருக்காப்புல.
எழுபதாயிரம்.
ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ வந்தால் கொடுப்பாங்கண்ணா?
ஒரு அறுபத்தெட்டு வந்தாலும் கொடுத்துருவாரு.
அறுபத்தெட்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூற்றி நாலு எண்பத்தேழு நாற்பத்தாறு எண்பத்தேழு தொண்ணூற்றி நாலு.
இந்த மாதிரி வண்டி மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வேறு காலை கிடக்காண்ணா?
வேறு கொண்டு வந்து போன வாரம் கொடுத்துட்டோம் அதை.
ஆ சரி.
வாரம் வாரம் போயிட்டு வருவோம்.
ஆ
சரி.
சரி.